ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சேமியா பாயசம் செய்ய போகிறோம். சேமியா பாயசத்துக்கு ஒரு தவா எடுத்திருக்கோம். பாருங்க, பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை தேவைக்கு ஏற்ற மாதிரி, முந்திரி, சேமியா, நெய். ஒரு தவா எடுத்தாச்சு. எடுத்து வச்சுக்கிற சேமியாவை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். சேமியா பாருங்கள், நல்லா வந்து ரெட் நிறமாக வறுத்தாச்சு. நம்ம இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம அதே பாத்திரம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, ஏலக்காய் நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. நம்ம இதையும் வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இதே பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்தாச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை அதில் போட்டுக்கலாம். சேமியா வந்து நல்லா வேகணும். இதை வேக வச்சுக்கலாம். சேமியா பாருங்கள், நல்லா பாருங்க, நல்லா கோல்டு கலர் இருக்குங்களா, நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை, உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. பால் உங்களுக்கு எவ்வளோ பால் வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும்.
இங்கே பாருங்கள், நல்லா வந்து சேமியா வெந்துருச்சு. இந்த பாலோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேணுங்கிற நெய் சேர்த்துக்கலாம். ஓகேவா? பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி, அதை சேர்த்துக்கலாம். பாயாசம் இப்படி தான் காய்ச்சணும். நம்ம இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்களா? இங்கே பாருங்கள், பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு கலர்ஃபுல்லான பாயாசம் ரெடி. நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? சேமியா பாயாசம் இப்படி தான் காய்ச்சணும். டேஸ்ட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த இந்த பாயாசம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.